நான் தண்டையார்பேட்டில் வந்துனுங்க. இந்து கிறிஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக இருக்காங்க. முஸ்லீமில் சின்ன குழந்தைங்க சுனூத் பண்ணுறாங்களே, இந்த கேள்வி எது எதுச்சா கேட்கலாம்னு சொன்னதால இந்த கேள்வி கேட்குறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க முஸ்லீம்லாம்.
நல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. அது ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த சுன்னத்துங்கிற ஒரு அடிப்படையில அவங்களுடைய அந்த உறுப்புடைய நுனித்தோலை வெட்டுகிறார்கள். இது எதுக்கு செய்யறாங்க, மற்றவங்கெல்லாம் இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ செய்யறது இல்லையே அப்படின்னு கேட்கறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இது இஸ்லாத்தில் மாத்திரம் இல்லாம யூத மார்க்க யூதர்களும் செய்யறாங்க. உலகத்துல யூதர்கள் எந்த இப்ப இஸ்ரேலுக்கெல்லாம் போனீங்கன்னா அனைவரும் நினைஞ்சிருப்பாங்க, அது செஞ்சிருப்பாங்க, கம்பல்சரியா பண்ண வேண்டும். அதே மாதிரி வந்து கிறிஸ்தவ மார்க்கத்திலும் இது இருக்கிறது. நடைமுறையில் அவங்க செய்யலையே தவிர பைபிள் என்ன இருக்கிறது, விருத்த சேதனம் செய்வது வந்து ஆபிரகாமிடத்தில் எடுத்துக்கொண்ட உடன்படிக்கை, அதை செய்தாக வேண்டும். இயேசுவுக்கே செஞ்சாங்க. அதனால வந்து கிறிஸ்தவ மார்க்கத்திலும் இது இருக்கிறது. பின்னாடி இந்த பவுலுன்னு ஒருத்தர் வந்து நினைச்சிட்டார், அதை செய்வதும் ஒண்ணுதான் செய்யாமல் இருப்பதுதான் பின்னாடி வந்து மாத்திட்டாரு. ஆனா வேதப்படி செய்யத்தான் வேணும். அது வந்து ஒண்ணு இருக்குன்னு வைங்களேன். அப்ப இஸ்லாம் மட்டும் சொல்லவில்லை, யூத மார்க்கத்தில் இருக்கிறது, ஆபிரகாம் செஞ்சார்னு சொல்லி பைபிள்ல இருக்கிறது, எங்க இஸ்லாமிய செய்திகள்லையும் அது இருக்கிறது. அதனால அந்த சுன்னத்து என்பது ஆன்மீக ரீதியாக எங்க மார்க்கத்துல வலியுறுத்தப்பட்ட ஒரு சடங்கு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதை ஏன் செய்யணும் என்று கேட்டால், அது வந்து அந்த காலத்துல வேணா இது ஒரு விசித்திரமாக ஒரு ஆச்சரியமான ஒன்றாக இருந்திருக்கலாம். இப்ப ஒரு நவீன உலகத்துல வந்து இதுக்கு வந்து விடை இப்ப சொல்லிவிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த சுன்னத்து பண்ணுவது வந்து பெரிய பெரிய நன்மைகளை பெற்று தரக்கூடியது அப்படின்னு இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னு கேட்டா, இப்ப ஒரு ஆண் யூரின் போறான்னு வைங்க, சிறுநீர் கழிக்கிறான். சிறுநீர் கழித்த பிறகு அது முழுமையாக அது வெளியேறிடுமானா வெளியேறாது. அந்த சிறுநீர் வெளியேறி அந்த தோலுக்குள்ள என்ன செய்யும், அந்த சிறுநீருடைய சில துளிகள் தேங்கி இருக்கும். உள்ளுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு மழை ஜலங்களும் கேடு செய்யாது. வயிற்று உள்ளக்க மழை இருக்கத்தான் செய்யுது, வயிற்று உள்ளக்க சிறுநீர் இருக்கத்தான் செய்கிறது. அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. வெளியே வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த கழிப்பிடத்துக்கு போனா கிட்ட நிக்க முடியுதா? தண்ணியெல்லாம் ஊத்திக்கிட்டு இருந்தா கூட கழிப்பிடத்துல வந்த உடனே அதுல வந்து புழுக்களும் அந்த கலர் பார்த்தாலே என்ன செய்யுது, அவ்வளவு கெடுதிகள் அதுல வந்து ஏற்படக்கூடிய நம்ம கண்ணால பாக்குறோம். அப்போ வெளிப்பட்ட அந்த யூரின் அதுலேயே சில துளிகள் நீண்ட நெடு நேரம் தங்கி கொண்டு இருக்குமே ஆனால், அப்ப அதனால் என்னவாகுதுன்னா பலவிதமான கிருமிகளும் கேடுகளும் அந்த ஆணுடைய உறுப்பில் உண்டாகிறது என்று ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய நேரத்தில் வெளிப்படக்கூடிய விந்து இருக்கு இல்லையா, அது முழுமையாக வெளியேறிவிட வேண்டும், சம்பந்தம் இல்லாமல் வெளியேறிவிட வேண்டும். அதுல ஒரு சில துளிகள் வந்து அந்த இடத்துல தேங்கி இருக்குதானா இருக்கும், தேங்கி இருக்குதானா கண்டிப்பா என்ன செய்யும், விஞ்ஞான ரீதியாக அதை தேங்கி இருக்கும்னு கண்டுபிடிக்கிறார்கள். கண்டுபிடிச்சு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இப்ப அமெரிக்காவில எல்லாம் கம்பல்சரி அதை பண்ணிடுறாங்க. குழந்தையா இருக்கும் பொழுது அந்த உறுப்புக்கு இடையில அதுல வந்து அதை வெட்டி எறிவதுதான் அந்த சிறுநீர் தேங்காமல் இருப்பதற்கும் விந்து தேங்காமல் இருப்பதற்கும் நல்லது. அது போக இந்த எய்ட்ஸ் இருக்குல்ல, எய்ட்ஸுங்கிறது பெரிய பயங்கரமான ஒரு நோயாக இருக்கிறது. அது காரணம் வந்து பல காரணங்களை சொல்றாங்க. அதுல வந்து பொதுவாக தப்பான முறையில உறவு, ஹோமோசெக்ஸ் மாதிரி உள்ள காரியங்கள், அது மாதிரி வந்து ஒரு விபச்சாரத்தில் அதிகமாக ஈடுபடக்கூடியதெல்லாம் அது காரணமாக இருக்கும்னு இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த எய்ட்ஸ் வந்த நாடுகள்லாம் பட்டியல் எடுத்து எய்ட்ஸ் குறைவா உள்ள நாடுகள் எது என்று ஆராய்ச்சி பண்றாங்க. அதுல அரபு நாடுகள், ஆப்பிரிக்கா நாடுகள் தான் வருது எய்ட்ஸ் குறைவா. நம்ம நாடுலாம் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துடும் போல இருக்கு. போற போக்க பார்த்தா இந்தியாவில முதலிடத்தை நோக்கி வேகமா போய் கொண்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு ஏன் அப்படி இருக்குன்னு அவங்க கண்டுபிடிக்கும் பொழுது அந்த எய்ட்ஸ் ரொம்ப ரொம்ப மைக்ரோவில் இருக்கக்கூடிய நாடுகள்ல வந்து சுன்னத்து பண்ற காரணத்தினாலதான் அவங்களுக்கு எய்ட்ஸ் தொற்றவில்லை. ஒரு தவறான நடத்தையில் உள்ள ஒரு பெண்ணோடு ஒருத்தன் உறவு கொள்ளும் பொழுது அவரிடமிருந்து வரக்கூடிய அந்த கிருமிகள் வந்து உடனே அவன்கிட்ட தொத்திக் கொள்வது கிடையாது. அந்த உறுப்புக்குள்ள ரொம்ப நேரம் இருக்க போய் தான் அது என்ன செய்கிறது, அது ஒரு ஃபார்ம் ஆகி அவனை அந்த நோயை வந்து பரப்பி விடுகிறது. அது மாதிரி இல்லாம இருந்தா களி விட்டுன்னு ஓடி போயிரும் என்கிற அளவுக்கு கண்டுபிடித்து இந்த எய்ட்ஸ் நோயை தொத்தாமல் இருக்கக்கூடிய நாடுகளை எல்லாம் ஆய்வு செஞ்சு என்ன பண்றாங்கன்னா, சுன்னத்து பண்ணக்கூடிய அதிகமான மக்கள் வாழக்கூடிய நாட்டில் எய்ட்ஸ் ரொம்ப குறைவாக இருக்கிறது, மற்ற நாடுகள்ல எய்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறது என்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இத அவ்வளவு தூரத்துக்கு போக வேண்டியதில்லை. இப்ப நம்ம இப்ப முதலமைச்சரா ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை முதலமைச்சரா இருந்தாங்க இல்லையா? அப்ப என்ன பண்ணாங்கன்னு கேட்டா தொட்டில் குழந்தை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. முதல்ல முதல்ல இதுக்கு முந்தின பீரியட்ல, அதுக்கு முந்தையா தெரியல, இதுக்கு முந்தின பீரியட்ல முதல்வராக இருக்கும் பொழுது தொட்டில் குழந்தை திட்டம்னு நினைஞ்சாங்க. ஒரு திட்டம், அதாவது குழந்தையை பெற்றுட்டு வளர்க்காம போட்டு போயிடுறாங்கல்ல, ஆஸ்பத்திரியில குப்பை தொட்டில தூக்கி எரிஞ்சிட்டு போயிடுறாங்க. அந்த குழந்தைகளை தூக்கி வளர்ப்பதற்காக வேண்டி அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி அதுக்காக வேண்டி ஒரு ஒரு காப்பகம் மாதிரி அரசாங்கத்தில் ஏற்பாடு பண்ணாங்க. அப்ப அவங்க உத்தரவு போட்டாங்க, ஆம்பளை பிள்ளையா இருந்தா தொட்டில் குழந்தை திட்டத்தில் உள்ள எல்லாருக்கும் சுண்ணத்து பண்ணி போடுங்க. யார் உத்தரவு போட்டா? முஸ்லீம் போர்டில் உத்தரவு ஜெயலலிதா போட்டாங்க. என்னன்னு போட்டாங்க? தொட்டில் குழந்தை திட்டத்தில் சேர்க்கிறதா இருந்தா அந்த குழந்தைகள் தொற்று மற்ற எல்லாத்துலயும் காப்பாத்துறதுக்கு அது உதவும். எல்லாருக்கும் மற்ற பிள்ளைகளுக்கு செஞ்சா தாய் தகப்பன் பிரச்சனை பஞ்சாயத்து கொண்டு வந்துருவாங்க. தொட்டில் குழந்தைக்கு பண்ணா பஞ்சாயத்து பண்ண ஆள் கிடையாதுல்ல. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா தொட்டில் குழந்தைகளுக்கு இது மாதிரி பண்ணி விட்டுருங்க, உங்க வீட்டு பிள்ளைக்கெல்லாம் உத்தரவு போட்டா விடுவீங்களா? விட மாட்டீங்க. அதனால என்ன பண்ணாங்க, யாருன்னு கேட்பாரற்ற குழந்தையா இருக்கிறதுனால அதை பராமரிக்கிறது மற்றெல்லாம் கஷ்டமா இருக்கும், இதை செஞ்சிட்டோம்னா அது ஆரோக்கியமானதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வகையில சுன்னத்துங்கிறது நீங்கள் வந்து இஸ்லாத்துல இல்லாதவர்களா இருந்தா கூட நீங்கள் செய்து கொள்வது பெரிய கஷ்டமெல்லாம் இல்லை. அது ஒரு தேவையற்ற ஒரு பகுதி தான். அது ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் அந்த பார்ட் வந்து தேவையற்றது தான். கர்ப்பப்பையில இருக்கும் பொழுது தேவை இருக்கிறது. கர்ப்பப்பையில ஊறிட்டு இருக்கிறதுனால அந்த கர்ப்பப்பையுடைய அந்த இதுகள்லாம் உள்ள போகாமல் தடுப்பதற்கு அப்ப உள்ளுக்க தேவைப்படுகிற வரைக்கும் உள்ள வச்சிருக்கிறோம். வெளியே வந்த பிறகு தேவையில்லைன்னா அதை வெட்டி எரிந்து விடுவதுதான் ஆண்களுக்கு நல்லது என்று இப்ப சுகாதார ரீதியாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து இன்னொன்னு நீங்க பார்க்க வேண்டும். என்ன பார்க்கணும்னா, இப்ப தமிழ்வாணன் ஒரு எழுத்தாளர் உங்களுக்கு தெரியும். என்ன, ஒரு இளைஞர்களுக்கு இப்ப தெரியாது, ஒரு நடுத்தர வயசுல உள்ள ஆட்கள்லாம் அவருடைய நூல்கள் என்ன செய்வாங்க, நிறைய படிப்பாங்க. தமிழ்வாணன் ஒருத்தர் இருந்தாரு, அவரு அந்த மணிமேகலை பிரசுரம்னு வச்சு நிறைய நூல்கள்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க. அவருடைய மகன் இப்ப தே- லேனா தமிழ்வாணன் இருக்காரு, அவருடைய சன் இருக்காரு. அப்ப தமிழ்வாணன் என்பவர் ஒரு புஸ்தகம் எழுதினார் அந்த காலத்துல. புஸ்தகத்துக்கு பேரு முஷ்டி மைதுனம்னு பேரு. தமிழ்ல பேர் வச்சு அசிங்கமா இருக்கும், அது வடமொழியில வச்சுட்டாரு. அதுக்கு அர்த்தம் செஞ்சா என்னவாயிரும், அதுக்கு வேற மாதிரி ஒரு அசிங்கமான அர்த்தம் வரும். அதனால என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா, முஷ்டி தெரிஞ்சால்ட்ட கேட்டுக்கிறேன், நான் சொல்ல சொல்லக்கூட முடியாது, அது அசிங்கமான அர்த்தம். அந்த மாதிரி என்ன முஷ்டி மைதுனம்னு தமிழ் புஸ்தகம் தான், பேர் மட்டும் இப்படி வச்சாரு. அந்த புஸ்தகத்துல என்ன எழுதுறாருன்னு கேட்டா, இந்த சுன்னத்து பண்ற காரணத்தினால அவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில முழுமையான ஒரு இன்பம் கூடுதலா கிடைக்கும். ஏன்னு கேட்டா, ஆண்கள் வந்து அது சீக்கிரம் உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்கன்னா சீக்கிரமா வந்து ஸ்கலிதமாயிரும். சீக்கிரமா ஸ்கலிதமாயிடுச்சுன்னா முழுமையான திருப்தி அவங்களுடைய மனைவி கிடைக்காது. தாமதமா ஸ்கலிதமானா தான் என்னவாக அவங்க மனைவிக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி, இந்த சுன்னத்து பண்ணியவர்களுடைய அந்த உறுப்பு ஓப்பனா இருக்கிறதுனால ட்ரெஸ்ல அதுல உரசி உரசி அந்த கூச்சம் நெஞ்சிறதுல குறைந்து போய்விடும், அவங்களுக்கு அதிக நேரம் சந்தோஷமா இருக்க முடியும்னு ரொம்ப வேறுமான சொல்ல முடியாது. புத்தகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க, சாட்டா சொல்றேன். இதுல வந்து குடும்ப வாழ்க்கைக்கு கூட அதுல ஒரு நன்மை இருக்கிறதாக யார் சொல்றா? தமிழ்வாணன் அவர் ஆராய்ச்சி பண்ணி அனுபவ ரீதியா ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறார். அதனால சுன்னத்து பண்ணுதல் என்பது முஸ்லீம்கள் செய்யறாருன்னு பார்க்காம, எப்படி இன்னைக்கு அமெரிக்காவில் எல்லாரும் செய்ய ஆரம்பித்து விட்டார்களோ, உலக நாடுகள்லாம் அதை வந்து நடைமுறைப்படுத்த வந்து விட்டார்களோ, பிறக்கும் பொழுது அதை செஞ்சுட்டீங்கன்னா என்ன செய்வாங்க, நிறைய டாக்டர்கள்லாம் பிறக்கும் போது கேட்பாங்க, சுன்னத்து பண்ணிடுறீங்களான்னு கேட்கறாங்க இன்னைக்கு முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்டையும். அதை செஞ்சுட்டா என்ன இல்லை, நமக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, நல்லது. எய்ட்ஸ்ல இருந்தும் பல விதமான அந்த பாலியல் சம்பந்தமான நோய்கள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து காப்பாத்துறதுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். அது இஸ்லாமியர்களுக்கு மதச்சடங்காவும்.